புறாக்களில் கர்ண புறா அப்படின்னு ஒரு வகையான புறா இருக்கு. அதுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்றாங்கன்னா தூதுன புறாக்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த புறாக்களை வளர்க்கக்கூடியவர்களை ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி நான் சந்திச்சிருக்கேன். அந்த புறாவை அவங்க ரொம்ப ஆழமா நேசிப்பாங்க. அந்த புறாவுக்கு அவங்க பயிற்சி பண்ணுவாங்க, பயிற்சி கொடுப்பாங்க. அந்த புறாக்களுக்கு எப்படிப்பட்ட பயிற்சி தேவைன்னா, அந்த புறாவை அது வாழக்கூடிய இடம், அதாவது அது அமரக்கூடிய இடத்திலிருந்து தொலை தூரத்துல கொண்டு போய் விட்டுட்டு வருவாங்க. அந்த புறா அந்த இடத்துக்கு வந்து சேரும். அப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரமா கொண்டு போய் விட்டுட்டு வருவாங்க, மறுபடியும் அது வந்து சேரும். ஒரு நிலையில பல மைல் தள்ளி ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு கொண்டு போய் அந்த புறாக்களை விட்டுட்டு வந்துட்டா கூட அந்த புறாக்கள் தன்னுடைய இடத்தை தேடி வந்து அடைந்து விடும். அரசர்கள் புறாக்களை தூது அனுப்பினார்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது இப்படிதான் நடந்துச்சு. உதாரணத்துக்கு ஒரு அரசர் போருக்கு போறார். போருக்கு போகும்போது இந்த புறாக்களை வளர்ப்பவர்களும் உடன் போவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அரசர் ஒரு கடிதத்தை அனுப்புறாருன்னா அந்த புறாவோட காலில் கட்டி விட்டுருவாங்க. அந்த புறா அந்த அரண்மனையிலேயே வாழ்ந்தது. அந்த அரண்மனையோட அந்த அதிர்வலைக்கு பழகியது. எத்தனை மைல் தள்ளி இருந்த போதும் அந்த அதிர்வலையை கிரகிக்கக்கூடியதாக அது இருக்கிறது. அது என்ன பண்ணும்னா, அங்கிருந்து அது சரியாக அரண்மனைக்கு வந்து சேரும். இடையில வல்லூர்கள் ஏதாவது அதை துன்புறுத்தாத பட்சத்துல, துன்புறுத்தினாலும் அதையும் கடந்து வந்துடும் வச்சுங்களேன், அது ஒரு போராளி மாதிரி வந்து சேர்ந்து விடும். இதை ஏன் சொல்றேன்னா, அது எப்படி வருது அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டேன். இதை இந்த புறாக்களை வளர்க்குறகிட்ட கேட்டப்போ எங்களுக்கே தெரியலங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு காந்த ஆற்றல் இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க அப்படின்னாரு. நான் புரிஞ்சுக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், உள்ளுணர்வு. சில சமயங்கள்ல இந்த பாதையா இந்த பாதையா எந்த பாதையை செல்லுவ செல்ல வேண்டும் அப்படின்னு நம்ம யோசிக்கின்ற பொழுது நம்முடைய உள்ளுணர்வுல இருந்து ஒரு குரல் வரும். அந்த உள்ளுணர்வுடைய குரலை கேட்கின்ற பொழுது நாம சரியாதான் பயணிக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். நீங்க இந்த இயற்கை கூட எந்த அளவு ஒத்து சேர்ந்து பயணிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உள்ளுணர்வு உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இந்த இயற்கைக்கு முரணாக எவ்வளவு வாழ்கிறீர்களோ அந்த அளவு உள்ளுணர்வு உறங்கிவிடும், சமாதியை கட்டிடுவோம். எந்த அளவு இயற்கை கூட இணைந்தவர்களாக நாம இருக்கிறோமோ அந்த அளவு உள்ளுணர்வு வேலை செய்யும். உதாரணத்துக்கு பூகம்பம் வருது அப்படிங்கிற பட்சத்துல அது வர்றதுக்கு பல மணி நேரத்துக்கு முன்னாடி, ஒரு நாளைக்கு முன்னாடியே அங்க இருக்கக்கூடிய உயிரினங்கள்லாம் அந்த இடத்த காலி பண்ணிடுது. பறவைகள்லாம் அந்த இடத்த காலி பண்ணிடுது. அங்க இருக்கக்கூடிய கால்நடைகள்லாம் இன்னொரு பக்கம் ஓடிடுது. நம்ம ஊர்ல சுனாமி வந்துச்சு இல்லையா, நிலநடுக்கம் வந்து சுனாமி வந்துச்சுல, அதுல எந்த உயிரினங்கள் இறந்துச்சுன்னு பார்த்தா கட்டி வைக்கப்பட்டிருந்த உயிரினங்கள் தான் இறந்துச்சான். மற்ற உயிரினங்கள் அங்கிருந்து கிளம்பி போயிருச்சான். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு ஆடு இருக்கு, நம்மளே பூகம்பத்தை சந்திச்சிருக்கோமா என்ன? யாராவது ஒன்னு ரெண்டு பேர் இந்த மீட்டிங்ல இருக்கிறவங்க நிலநடுக்கத்தை நான் கொஞ்சம் உணர்ந்திருக்கேன்னு சொல்லலாம். அதை தாண்டி நூத்துல ஒருத்தர் அல்லது ரெண்டு பேர் தான் நிலநடுக்கத்தை எப்பயாவது உணர்ந்திருப்போம். தன்னுடைய வாழ்நாள்ல அது சம்பந்தப்பட்ட அனுபவமே இல்லாதவங்க இருக்க இருக்கதான் செய்வீங்க இல்லையா? அதே மாதிரி தானே விலங்குகளும் கூட. நிலநடுக்கம்னா என்னன்னு கூட அதுக்கு தெரியாது இல்லையா? ஆனா அதுக்கு ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகிறது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு பாருங்க. ஒரு ஆடு அதுக்கு வந்து ஒரு வயசுன்னு வச்சுங்க, வளர்ந்துருக்கு அந்த ஆட்டுக்கு ஒரு வயசு. அந்த ஒரு வருஷ காலத்துல அது நிலநடுக்கத்தை சந்திச்சிருக்க போறதில்ல. ஆனா அந்த பூமியில ஒரு வித்தியாசம் நடக்க போகுது அப்படிங்கிறத ஒரு நாளைக்கு முன்னாடியே அந்த ஆடால் உணர முடிகிறது அப்படின்னு சொன்னா, ஒரு பறவை அதோட ஆயுள் காலம் எவ்வளோ, தன்னுடைய வாழ்நாள நிலநடுக்கத்தை உணர்ந்திருக்குமா என்ன? இல்லையே. ஆனா அது உணர முடியுதே. இத்தனைக்கும் நிலநடுக்கம் வந்தா பறவைகள் வானத்துல போய் நின்னுக்க முடியும். ஆனாலும் அந்த இடம் பாதுகாப்பானதல்ல அப்படின்னு உணர்ந்து அந்த இடத்துல இருந்து கிளம்பி போகுது. தன்னுடைய கூ கூடுகள்ல இருந்து அது பறந்து இன்னொரு பக்கம் போகுது இல்லையா? அந்த உள்ளுணர்வு எவ்வளவு பெரிய மகத்தான ஒரு விஷயம் அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. அந்த உள்ளுணர்வு பறவைகளுக்கு தான் இருக்கா? அந்த உள்ளுணர்வு விலங்குகளுக்கு தான் இருக்கிறதா? இத்தனைக்கும் அதை வந்து என்ன சொல்றோம், நான்கறிவு ஐந்தறிவு அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? அப்ப நான்கறிவு படைத்த ஐந்தறிவு படைத்த உயிரினங்களுக்கு இவ்வளவு பெரிய உள்ளுணர்வு இருக்கு அப்படின்னா நமக்கு எவ்வளவு இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஏன் நம்ம அப்ப நம்ம அறிவை கழட்டி வச்சதான் உள்ளுணர்வு வேலை செய்யுமோ? இப்படி ஒரு சந்தேகம் வந்துருது இல்ல நமக்கு. அறிவு தான் நமக்கு சாபமோ? அந்த ஆப்பிள ஆதாம் ஏவாள் பறிச்சிருக்க கூடாதோ? கேள்வி வருது பாருங்க இல்லையா? அப்படிதான் சிந்திக்க தோணுது இல்ல? ஆனா அது அப்படி அல்ல, அப்படி அல்ல. இறைவன் இறைவன் மனிதனுக்கு மட்டும் சாய்ஸ் கொடுத்திருக்கிறாரு. பகுத்தறிவு மூலமா சிந்திச்சு செயல்படக்கூடிய திறனை கொடுத்திருக்கிறார். ஒரு மீன் நீந்த ஆரம்பிச்சிடும், அதுக்கு வேற சாய்ஸே கிடையாது, அதனால பறக்க முடியாது. ஒரு பறவை தனிச்சையாவே பறக்க பழகி கொள்கிறது, அதுக்கு ஊர்ந்து போகிறது எப்படின்னு தெரியாது. ஏன்னா அதோட தேகம், அந்த தேகத்தில் இருக்கக்கூடிய பாரம்பரிய அறிவு அதை தான் அதுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறது. நமக்கும் பாரம்பரிய அறிவு இருக்குங்க. ஆன்மீகத்துல கூட நான் கவனிச்சிருக்கேன். ஆஹ் அவர் ஒரு ஒருத்தர் உபதேசம் எடுக்கிறார், அவரோட தாத்தா ஏதாவது மந்திர சாஸ்திரம் தெரிஞ்சவரா இருந்திருப்பாரு, அல்லது குறைந்தபட்ச சில யோகா அபியாசங்கள் கடைபிடிச்சவரா இருந்திருப்பாரு. இவருக்கு பாத்தீங்கன்னா உடனடியா சில சித்திகள் கிடைக்கும். ஏன் அப்படி கிடைக்குது அப்படின்னு சொன்னா அந்த மரபுல அது சேர்ந்துருது. அந்த யோகத்தோட தன்மை மரபில் சேர்ந்து விடுகிறது. புரியுங்களா? ஆக நம்ம எல்லையற்ற மரபை சுமந்து கொண்டுதான் இருக்கோம். அதுவும் நாம இந்தியர்கள், ஆன்மீக மரபை கொண்டவர்கள், ஞான திருஷ்டி படைத்த முன்னோர்களுடைய பிள்ளைகள். நாம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா இதையெல்லாம் சாவகாசமா மறந்துட்டோம். நம்முடைய தேடல் வேறு பக்கமாக இருக்கிறது. நம்முடைய தேடலை சரியாக டியூன் பண்ணோம் அப்படின்னா நம்மால நிச்சயமா நமக்குள் இருக்கக்கூடிய உள்ளுணர்வு ஆற்றலை வெளிப்படுத்த முடியும், அதன் மூலமாக சாதிக்க முடியும். டியூன் பண்றதுன்னா என்ன? இப்பெல்லாம் ரேடியோ பட்டனா மாறிடுச்சு. முன்ன வந்து பாத்தீங்கன்னா அந்த முள்ளை சரியா கொண்டாந்து அந்த அலைவரிசையில வைக்கணும். அப்பதான் சரியா அந்த வானொலி அலைவரிசையை கேட்க முடியும். அது மாதிரி நம்மளும் நம்ம மனசை டியூன் பண்ண தெரியணும். மைண்ட் டியூனிங் நமக்கு தெரியணும். அந்த மைண்ட் டியூனிங் அப்படிங்கிறது எப்ப நடக்கும்னா, நீங்க யோகா அபியாசங்கள் கடைபிடிக்கும் போது உங்களுக்கு அந்த மைண்ட் டியூனிங் அப்படிங்கிறது தானாகவே கத்துக்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ சைக்கிள் ஓட்டுறீங்க, எப்ப நீ வந்து ஒரு பத்து நாள் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்கிய, எப்ப குரங்கு பெடல் பழகுன, எப்ப நீ வந்து மேலேறி பழகுன அப்படின்னு கேட்டா அந்த நாள்ல பழகுன அப்படின்னு சொல்ல முடியுமே தவிர எந்த கணத்துல அது நடந்துச்சு, எந்த கணத்துல என்னுடைய தேகத்துல அந்த சமநிலை படுத்தக்கூடிய அந்த திறன் வந்துச்சுன்னு சொல்ல முடியுமா? இப்ப நீங்க சைக்கிள் ஓட்டுறீங்க, எங்காவது போய் இடிச்சுக்குவீங்க அல்லது கீழே விழுக்காட்டிடுவீங்க. ஆனா அந்த சமநிலைப்படுத்தக்கூடிய திறன் உங்கள் தேகத்திற்கும் உங்கள் அறிவுக்கும் உங்கள் மூளையோட செல்லுகளுக்குள்ளும் எப்போது பதிந்தது என்று நமக்கு தெரியுமா என்ன? தெரியாது இல்லையா? அது மாதிரி நீங்கள் தியானம் பண்ணுகின்ற பொழுது அந்த மைண்ட் டியூனிங் அப்படிங்கிறது தன்னிச்சையாகவே ஒரு திறனாக உங்களுக்குள் வந்துவிடும். உங்களுக்குள் உள்ளுணர்வு திறன் அதிகரித்து விடும். அந்த உள்ளுணர்வு அப்படிங்கிறது தான் மேதைகளை உருவாக்குகிறது. காந்தியடிகள் உப்பு சத்தியாகிரகத்தை ஆரம்பித்த போது அவர்கிட்ட கேட்டாங்க, எப்படிங்க இப்படி ஒரு போராட்டத்தை நீங்க உருவாக்குனீங்க அப்படின்னு. அப்ப அவர் சொன்னார், என்னுடைய அந்தராத்மாவினுடைய குரல் அப்படின்னார். உள்ளுணர்வு தான் அப்படி சொன்னார். உண்மையாகவே நமக்குள் அந்தராத்மாவினுடைய குரல் இருக்கிறது. நம்ம அந்தர்ஜோதி தியானம் கொடுக்கிறோம், யோக சக்தி கொடுக்கிறோம், சிவமகாருத்தர் கொடுக்கிறோம். அதோட முதல் மிகப்பெரிய திறன் வெளிப்பாடு என்ன அப்படின்னா உங்க உள்ளுணர்வை இனம் காணுவது தான். உங்களுக்கு தெரியும் இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியும். ஆட்டுக்கும் மாட்டுக்கும் தெரியறது நமக்கு தெரியாதாங்க இல்லையா? நம்முடைய மனசை அமைதிப்படுத்தி நம்ம மனதோட எண்ண அலைகளை சுருக்கி மனதை ஒடுக்குதல்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி நிலையில கொண்டு வந்து சித்த விருத்தி நிரோத அப்படின்னு சொல்லுவார் பதஞ்சலி முனிவர். ரெண்டாவது வரியை தான் சித்த விருத்தி நிரோதம். சித்தத்தோட விருத்திங்கிறது என்ன? மனதோட எண்ண அலைகளை இல்லாமல் செய்வது. அந்த நிலை தான் தியானம். அந்த தியான நிலையில, தியான மனநிலையில நீங்க எல்லையற்ற ஆற்றலை பெறுகிறீர்கள். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து எல்லையற்ற ஆற்றல் வருகிறது, உங்களுக்குள்ளிருந்து எல்லையற்ற திறமைகள் வெளிப்படுகிறது. ஆக உங்களுக்குள் ஞானம் இருக்கிறது. ஞானத்தோட முதல் அடையாளம் உள்ளுணர்வின் வடிவில் நமக்குள் இருந்து வெளிப்படும். அதை வெளிப்படுவதற்கு நீங்கள் உள்ளே நுழைய வேண்டும். அது வெளிப்படுவதற்கு நீங்கள் உள்ளே நுழைய வேண்டும். அதுக்காக தான் நம்ம தியானம் பண்றோம்.